உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, garlic bread ரொம்ப டேஸ்ட்டாக அந்த சீஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட்டை நல்லா இந்த மாதிரி வறுத்து அப்படி எடுத்து அப்படி உடச்சிங்கன்னா அப்படி நூல் நூலாக வரும். அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட சாப்பிட திகட்டாமல் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஒரு ப்ரெட்டு கூட மிச்சம் இருக்காது. இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி பூண்டு ஒரு 30 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறோம். அந்த பூண்டை எடுத்து இது மாதிரி நல்லா பெரும் பூண்டாக எடுத்து தோலை நீக்கி எடுத்துக்கிறோம். தோலை நீக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க பூண்டு நல்லா துளிர் வந்துருந்துச்சுன்னா அந்த பூண்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வெட்டி உள்ளே நடுவில் வேர் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. இந்த பூண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி வெட்டி எல்லா பூண்டையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்ச பிறகு இந்த மாதிரி பொடுசாக வெட்டின பிறகு கொத்தமல்லி தழை ஒரு 2 கொத்து கொத்தமல்லி தழையை காம்போடு இந்த மாதிரி நல்லா தூளாக நறுக்கி எடுத்து வச்சுங்க. தூளாக நறுக்கி இதுக்கு எடுத்து வச்சுக்கணும். இப்போ பூண்டையும் நறுக்கி எடுத்து வச்சுட்டோம், கொத்தமல்லி தழையும் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு சின்ன பேன் ஒன்று வச்சுங்க. அந்த பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம நறுக்கின பூண்டை அந்த பேனில் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. இது மாதிரி நல்லா வதக்கி விடணும். இதோடைய பச்சை வாசம் போகணும். நல்லா பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கணும். அந்த அளவுக்கு இது லேசாக தீஞ்சிடாமல் இந்த மாதிரி அதை வதக்கி இந்த பூண்டை மட்டும் இந்த மாதிரி வதக்கி எடுத்து ஆற விட்டுருங்க. இந்த பக்குவத்துக்கு வதக்கி எடுத்து ஆற விட்டு வச்சுருங்க. ஆறுன பூண்டை மிக்சி ஜாரில் சேர்த்து இதை கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இருக்கணும், அதே கொஞ்சம் பேஸ்ட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்துறாதீங்க, எதுவும் சேர்க்காம அதை அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி இந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு வரணும். இதுக்கு ஒரு 30 கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கிறோம். அதாவது உப்பு இல்லாத வெண்ணெய். இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது நம்மளுடைய அந்த அந்த ரூம் டெம்பரேச்சர்லேயே அது வந்து பார்த்திங்கன்னா லேசாக மெல்ட் ஆகும். அப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டை அதில் சேர்த்துங்க. அது மேலே சில்லி ஃப்ளே சேர்த்துங்க. வெண்ணெய், அது மேலே பூண்டு, அரைச்ச பூண்டு, சில்லி ஃப்ளே, அது மேலே நம்ம தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழையும் சேர்த்துங்க. கொத்தமல்லி தழையை சேர்த்த பிறகு இதில் மிளகை வந்து நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. இந்த மாதிரி மிளகை க்ரஷ் பண்ணி கொஞ்சமாக போட்டுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். லேசாக மிளகை க்ரஷ் பண்ணி போட்ட பிறகு இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, டக்குன்னு கரிப்பு தெரியும். அதனால் லேசாக உப்பு போட்டுங்க. ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. ஒரு சிட்டிகை உப்பு போட்ட பிறகு ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுருங்க. ஜீரகத்தூள் போட்டு இதுக்கு மேலே லெமன் ஒரு 4 சொட்டு தான் விடணும். எலுமிச்சம்பழம் சாறு 4 சொட்டு விடுங்க. ரொம்ப புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா ஒரே புளிப்பாக போயிடும். அதனால் லைட் புளிப்பு வேணுங்கிறதுக்காக இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குழச்சிருங்க. அப்படியே இந்த பூண்டு, சில்லி ஃப்ளே, கொத்தமல்லி தழை, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அந்த வெண்ணெயிலேயே குழச்சி வச்சுக்கணும். தண்ணியோ வேறு எண்ணெயோ சேர்க்கக்கூடாது. இப்போ ப்ரெட் எடுத்து வச்சுங்க. இந்த ப்ரெட்டில் மேலே இதை வந்து அப்படியே நல்லா எல்லாத்தையும் நல்லா முழுவதும் அப்படியே பூசி விட்ருங்க. நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. அதை நல்லா கொஞ்சம் திக்காக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ண பிறகு இதுக்கு மேலே ஒரு ஸ்லைஸ் சீஸ் வச்சுக்கோங்க. சீஸ் இது மாதிரி இது மேலே வச்சுருங்க. இதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு வச்சுருங்க. நீங்கள் சீஸ் வச்சு இப்படியேவும் இதை டோஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேலே ஒரு ப்ரெட்டு வச்சுக்கலாம். ப்ரெட்டையும் இது மாதிரி வச்சு இந்த ரெடி அப்படியே எடுத்து வச்சு அடுப்பை பற்ற வச்சு அதே பேன் வச்சுங்க. நம்ம அந்த பூண்டை வதக்கின அந்த பேன்லேயே எண்ணெய் இருக்கும். அதனால் அந்த பேன்லேயே வச்சு அப்படியே நல்லா சூடு வந்தோன்னு வச்சுருங்க. இந்த சீஸெல்லாம் மெல்ட் ஆகணும். கீழே வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரணும். இப்போ அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பூண்டு கலவையை அப்படியே நம்ம மேலே பூசி விட்ருங்க. அந்த ப்ரெட்டு மேலே கீழே நல்லா வறுபட்டு வந்த பிறகு இதை எடுத்து அப்படியே திரும்ப பிரட்டி விட்ருங்க. பிரட்டி விட்ருங்க. இது வெண்ணெயெல்லாம் அப்படியே உருகி இதுவும் நல்லா வெந்து வரணும். நல்லா வந்து மொறுமொறுப்பாக வரணும். அது வரைக்கும் அந்த கீழேயே அப்படியே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சி போயிடும். பிரட்டின பக்கம் மேலேயும் இதை பூண்டு கலவையை அப்படியே நம்ம அப்ளை பண்ணி விட்டு திரும்பவும் பிரட்டி போடுங்க. ரெண்டு பக்கமும் பிரட்டி பிரட்டி போட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு அப்படியே அதை நல்லா வறுத்து எடுத்துடணும். அதுக்குள்ளே வந்து இருக்கிற சீஸெல்லாம் நல்லா உருகி இருக்கும். இந்த மாதிரி 2 முறை 3 முறை போட்டு போட்டு எடுக்கணும். இல்லைன்னா ஒரே பக்கமாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அது ஒரு முழுமையாக வேகாது, அந்த மொறுமொறுப்பு தன்மை வராது. இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி போட்டுக்குங்க. போட்டு இது நல்லா அதை வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வரும். இது இது நல்லா இது மாதிரி வாசம் அருமையாக வரும். இப்போ சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பூண்டில் இந்த கார்லிக் ப்ரெட் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோடு இந்த ப்ரெட்டை எடுத்து கட் பண்ணி அப்படியே அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்படியே பிச்சிங்கன்னா அப்படியே நூலாக வரணும். அந்த அளவுக்கு அதை வந்து நீங்கள் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கணும். நல்லா அதை வறுத்து எடுத்துருக்கணும். இந்த சீஸெல்லாம் நல்லா உருகி இருக்கும், அப்படியே நூலாக வரும். இந்த மாதிரி வர்ற அளவுக்கு உள்ளே வந்து வேகிற அளவுக்கு வறுக்கணும். வேளாக போட்டோடனே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அந்த சீஸ் அப்படியே இருக்கும், அது சரியாக வேகாது. இந்த மாதிரி நீங்கள் கார்லிக் ப்ரெட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஆஃபீஸுக்கு போகணும், காலையில் டிஃபன் இல்லைன்னா டக்குன்னு இதை உடனே நம்ம இந்த ப்ரெட்டு பூண்டு இது மாதிரி வெண்ணெயெல்லாம் எல்லோரும் வீட்டில் இருக்கும், உடனே செய்யலாம். அதுபோல் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு டக்குன்னு உடனே இது மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் ப்ரெட்டும் பத்தாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கூட திகட்டாது. அதுபோல் வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலோ டக்குன்னு ஒரு நண்பர்கள் வந்துட்டாங்கனாலும் திடீர்னு இதை செஞ்சு உடனே கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு ஆஃபீஸுக்கெல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சு கொடுக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கார்லிக் ப்ரெட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு எங்களுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த மாதிரி கார்லிக் ப்ரெட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.